ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால கம்மியான மிளகாத்தூள் ஆட் பண்ணால் போதும். ரொம்ப ஆட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. தேங்காய் போட்டால் கூட கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஃபுல்லாக வதக்கி விட்டுட்டு புளிக்கரைச்சல் ரெடி பண்ணி வச்சோம்ல, ஸோ அதை பார்க்கலாம். இப்போ வந்து புளிக்கரைச்சலை நம்ம மல்லித்தூள் ஆட் பண்ணல. மல்லித்தூள் வந்து 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இதை நம்ம ஃபுல்லாக கரைச்சி விட்டு எடுத்துக்கலாம். நம்ம குழம்புக்காக மசாலா ரெடி பண்ணும்போது நம்ம வந்து உப்பு ஆட் பண்ணிட்டோம். ஸோ உப்புனா பார்த்துட்டு தான் ஆட் பண்ணிக்கணும், இல்லைன்னா ரொம்ப அதிகமாக போயிடும். இப்போ நம்ம தாளிப்பில் ஊற்றிக்கலாம். நம்ம மிளகாத்தூள்லாம் ஆட் பண்ண உடனே நம்ம ஊற்றக்கூடாது. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும், நல்லா வதங்கணும் மசாலா. ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஊற்றணும். நம்ம லைட்டாக மிக்ஸ் கொடுத்துடலாம், ரொம்ப போட்டு கிளறாம. இப்போ வந்து உப்பு தேவைன்னா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வும் வந்து மீடியம் ஹையில் வச்சுக்கோங்க. குழம்பு நல்லா கொதிச்சு மசாலா எல்லாம் செட் ஆகி வந்ததுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கோம்ல ஃபிஷ்ஷு. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம கொடுவா ஃபிஷ் தான் எடுத்திருக்கோம். இந்த பாருங்க, மசாலாலாம் செட் ஆகி எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்திருக்கு பாருங்க. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி அப்போ நம்ம வந்து மீன் மண்டை இருக்கும்ல, மண்டையோட சேர்ந்து அந்த ஃபிஷ்ஷும் இருக்கும் பாருங்க, அதை மட்டும் நம்ம ஃபர்ஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மீன் வந்து கொடுவா மீன். இந்த மீன் குழம்பு வந்து இந்த மீன் ஆட் பண்ணி செய்யும் போது மீன் குழம்போட டேஸ்ட் மட்டும் இல்லாமல் இந்த மீனுமே ரொம்ப நல்லா இருக்குங்க. ஃப்ரை பண்ணுறதை விட ஆந்தில் போட்டு செஞ்சால் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஃபஸ்ட்டு மீன் மண்டையை ஆட் பண்ணிட்டு ஒரு 2 நிமிஷம் கழிச்சு நம்ம வச்சிருக்க அந்த ஃபிஷ் இருக்கு பாருங்க, எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு 8 நிமிஷம் குக் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு நம்ம வந்து அந்த மீனை ஆட் பண்ணிட்டு அந்த குழம்புல எல்லா மீனும் மூழ்கிற அளவுக்கு வச்சிடணும். ஸோ பார்த்தீங்கன்னா சட்டி வந்து நம்ம கொஞ்சம் தாராளமாக தான் எடுத்துக்கணும் மீன் குழம்புனா செஞ்சோன்னா. ஏன்னா நம்ம மீன் ஆட் பண்ணுறது, அந்த வெண்டைக்காய் அப்புறம் மாங்காய் அதுன்னு ஆட் பண்ணி செய்யும்போது கொஞ்சம் தாராளமாக இருந்ததா உங்களுக்கு வந்து நம்ம குழம்புல ஆட் பண்ண மீன் எல்லாம் கரெக்டான லெவலில் வெந்து வரும். ஸோ உங்களுக்கு கரெக்டாக இருக்கணும். அந்த சட்டிலாம் செய்யறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப சின்ன சட்டி எடுத்துட்டோம்னா, சின்ன சட்டி எடுத்தால் சரியாக வராது. இந்த குழம்புக்காக நம்ம தனியாக ஒரு சட்டி நம்ம எடுத்து வச்சிடணும் இந்த மீன் குழம்புனா செய்யறாருந்தானா. அந்த மாதிரி இந்த மீன் குழம்பு செய்யும் போது மண் சட்டியில் செஞ்சோன்னா இன்னொரு நல்ல டேஸ்ட் கிடைக்குங்க. அப்புறம் கொஞ்சம் செனை இருந்துச்சு, ஸோ அதையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு 8 நிமிஷம் குக் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 8 நிமிஷம் நல்லா குக் ஆகி வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு 8 நிமிஷம் கழிச்சு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். இப்போ நான் மீன் குழம்புல வந்து நம்ம ஆட் பண்ண மீன் எல்லாம் நல்லா வெந்து செட் ஆகி வந்துடும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப சுவையான கொடுவா ஃபிஷ் குழம்பு ரொம்ப அழகா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. கண்டிப்பா நீங்களும் இதே மெத்தட்லேயே செஞ்சு பாருங்க. டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குங்க. நீங்க மீன் குழம்புக்காக செய்யற தேங்காய் பால் சாதத்தை விட பிளைன் ரைஸுக்கு காம்பினேஷன் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த தடவை இந்த குழம்பு செஞ்சிட்டீங்கன்னா விடவே மாட்டீங்க. அமுட்டு ருசி. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. எந்த மாதிரி ரெசிபிஸ் வேணும் அப்படிங்கறத கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த செட்டிநாடு ஃபிஷ் குழம்பு அட்லீஸ்ட் ஒரு தடவையாவது நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷன்ல உங்க ஃபீட்பேக் சொல்லுங்க. இந்த மீன் குழம்பு பாருங்க, பாக்குறதுக்கே எவ்வளவு அழகா இருக்குன்னு. இந்த மாதிரி மீன் குழம்பு செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப அருமையா இருக்குங்க. இந்த மீன் குழம்புனா செஞ்சுட்டு ஒரு 2 மணி நேரம் கழிச்சு நம்ம சாப்பிடும்போது பாத்தீங்கன்னா அந்த மீனோட சுவை ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் இன்னைக்கு தேங்காய் பால் சாதம்னா செய்யல, நான் வந்து பிளைன் ரைஸ் தான் செஞ்சிருந்தேன். ஏன்னா இதுக்கு வந்து எந்த நீங்க தேங்காய் பால் சாதத்தை விட பிளைன் ரைஸ் எடுக்கும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க. குழந்தைங்களுக்கு மீன்னா கூட ரொம்ப பிடிக்காது, விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஃபிஷ் நீங்க வாங்கி செய்யும் போது பாத்தீங்கன்னா முள்ளும் ரொம்ப கம்மியா இருக்கும், டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருக்குங்க. ஃபிஷ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிக அளவு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு. உங்களுக்கு இந்த மீன் கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பா வாங்கி செஞ்சு கொடுங்க.